கன்னிராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் என்ன பலன், என்ன திருப்பங்கள், என்ன மாற்றங்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். ஒரு நல்லவர், நல்லதை செய்யக்கூடிய குரு 10ல் இருக்கிறது ஒரு நல்ல தன்மை. ஆனால் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் போய் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானம், வலி வேதனை என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ என்ன நடக்கும்? வேலையில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷனாக இருக்கும். வேலையில் நல்ல வேலை செய்தாலும் எதையாவது ஒரு குறை சொல்லக்கூடிய தன்மைங்கிறது ஒரு சில கன்னி ராசி என்பவர்களுக்கு அமையும். ஸோ இது எது வரைக்கும் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய முற்பகுதி தான். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் வைகாசி மாதம் 23ஆம் தேதி 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். ரொம்ப ஸ்ட்ராங்காக போகுது. அப்போ வேலை நீங்கள் நினைத்த மாதிரி நடக்க போகிறது. ஒரு சிலருக்கு வேலையை இடமாற்றம் எண்ணிக்கொண்டிருப்பீர்கள், அந்த இடமாற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் தடை பட்டு கொண்டிருக்கு. எப்போதான் சார் ப்ரொமோஷன் கிடைக்கும்னா இந்த 23ஆம் தேதிக்கு அப்புறம் ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி உங்கள் ராசி அதிபதி வலுப்பெறுகிறது. அப்போ நீங்கள் நினைச்சது நடக்கக்கூடிய தன்மை. வேலை இல்லை சார், ஒரு மாசமா வேலை இல்லை சார், ஒரு மாதிரி அலைச்சல் திருச்சல் டென்ஷனோடவே இருக்குது சார், எப்போ சார் வேலை கிடைக்கும்? இந்த மாத இறுதியில் நிச்சயமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை அமையும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் முற்பகுதியில் கொஞ்சம் ஒரு டல்லாக இருந்தாலும் பிற்பகுதியில் தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். ஏன்னா புதன் இருக்க போறார் அல்லவா? அப்போ புதனுங்கிறது என்ன? புத்திசாலித்தனம், அறிவு சார்ந்த அறிவு மதிநுட்பம் சூப்பராக இருக்க போகுது. நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான், ஏன் தோத்தோம், எதனால் இருக்கு, எப்படி போனால் நம்முடைய ரூட் சூப்பராக இருக்கும் ஸோ என்கின்ற ஒரு பாதையை ஒரு இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிறத அது தீர்மானமாக செய்து கொண்டு அதை செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி சூப்பராக இருக்க போகுது இந்த கன்னிக்கு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? தனம் நிறைவு தருமா? பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா குரு 10ல் போய் அமர்ந்து கொண்டு 2ஆம் இடத்தை பார்க்குறார். ஸோ 2ஆம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்தில் தன காரக கிரகமான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்போ நல்லது செய்ய பார்த்து கொண்டிருக்கிறது. குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ 2ஆம் இடத்தை பலப்படுத்துகிறது.
பொருளாதாரத்தை பலப்படுத்துகிறது. பொருளாதாரத்தை பலப்படுத்துவதற்குரிய அத்தனை அம்சங்களும் நீங்கள் ஈடுபடுவதற்கு தயாராக இருக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த வைகாசி மாதம் இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனும் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ என்ன, தனஸ்தானாதிபதியும் வலிமை பெற்றுகிறது, தனஸ்தானமும் வலிமை பெறுகிறது குருவின் பார்வையால். அப்போ பொருளாதாரத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. லாபங்கள் மிகுதித்தான் ஆகப் போகுது. பொருளாதார வலுப்படுத்தக்கூடிய அத்தனை விஷயங்களும் எடுத்து செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறும். குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. ஏற்கனவே குடும்பத்தில் பிரச்சனையாகி பிரிந்தவர்கள் கூட ஏன் ஒன்று சேரலாமே என்கின்ற எண்ண ஓட்டத்தை நிச்சயமாக கொடுக்கும். ஏற்கனவே பிரிந்தவர்கள் கூட ஏன் பிரிஞ்சோம், கொஞ்சம் சின்ன சின்ன விஷயத்தால் பிரிஞ்சிட்டோமே ஏன் அப்படிங்கிற கண்டிப்பாக அந்த ஒரு எண்ண உணர்வுங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தும். இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன ஈகோ பிரச்சனையால் கருத்து வேறுபாடு இருந்தவர்கள் கூட இப்போ அந்த கருத்து வேறுபாடு விலகி ஒன்று சேர்வதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறுகிறது. வீட்டில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மை, உங்கள் பேச்சை கேட்காதவங்க கூட இப்போ கேட்கலாம், இவர் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வைகாசி மாதம் கிரக பயிற்சியால் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். சுகஸ்தானத்தை வலுப்படுத்தலாமா, அதாவது ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கலாமா இந்த மாதம் வைகாசி மாதம் எப்படி இருக்குது சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான்காம் அதிபதியை பார்க்கணும். அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ 10ஆம் இடத்துல போய் தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்து நான்காம் வீட்டையே பார்க்குறார். அப்போது நான்காம் அதிபதி தன் வீட்டையே பார்த்து வலுப்படுத்துகிறது இந்த மாதம். அப்போ என்ன ஆக போகுது? சுகஸ்தானம் வலுப்பெறப் போகிறது. தாயில் இருந்த தாய், தாய் சம்பந்தப்பட்ட, தாய் சொத்து சம்பந்தப்பட்ட, தாய் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். தாயோட கருத்து வேறுபாடு இருந்தவர்கள் இப்போ தாயோட ஏன் நம்ம தாய் தானே அந்த அந்த ஒரு ஒரு சமாதானம், ஒரு சமத்துவம் அப்படிங்கிற தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு. தாய் நன்றாக இருக்க போகிறது. வீடு வண்டி வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரன் உச்சபலத்தோட வலிமையாக இருப்பதும், வீட்டு ஸ்தான நான்காம் ஸ்தான அதிபதி வீட்டை குறிக்கக்கூடிய அந்த அதிபதியை அந்த குரு பார்க்கறதுனால வீடு வாங்கக்கூடிய, கட்டக்கூடிய, கட்டின வீட்டை வாங்கக்கூடிய, வீட்டை ஆல்ட்ரு பண்ணக்கூடிய, கட்டின வீட்டு பாதியில் இருந்தால் அதை எடுத்து கட்டக்கூடிய, ஒரு சிலர் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய, வீட்டில் இதுவரைக்கும் நிம்மதி இல்லாதவர்கள் இப்போ வீட்டில் நிம்மதியாக நான் இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது.
வீட்டில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மைகள், வீட்டில் சில நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மைகள், வீட்டில் உங்கள் சொந்த பந்தங்கள் அத்தனையும் புடைசூழ ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த வைகாசி அமைகிறது இந்த கன்னி அன்பர்களுக்கு. குழந்தை படிப்பு சார்ந்த விஷயம் எப்படி சார் இருக்கு? குழந்தை நன்றாக படிக்குமா? குழந்தையினுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்? நான் நிறைய ஒரு பிளான் வச்சிருக்கிறேன், அந்த பிளான் எக்ஸிக்யூஷன் ஆகுமா, நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, ஐந்துக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்கார். ஐந்துக்குரியவன் தனக்கு வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்குது. அப்போது குழந்தைகள் சில சமயங்களில் பிடிவாதமாக இருக்கும். தான் இதை தான் படிக்கணும்னு நினச்சேன்னா அதை தான் படிக்கணும்னு நினைக்கும். ஸோ அந்த பிடிவாத தன்மைங்கிறது இருக்குது. அதே சமயத்தில் குருவும் நல்ல தன்மையில் தான் இருக்கார். அப்போ தான் ஆசைப்பட்டதை படிக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உண்டு. குலதெய்வத்துக்கு போய் ஒரு தடவை வழிபட்டு வந்தீங்கன்னா நினைச்சது நடக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அதே சமயத்தில் ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி தனக்கு ரெண்டில் இருக்கார். அப்போ என்ன, கடனை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்த்து வலுப்படுத்துகிறார். அப்போ கடன் உண்டு. கடனை சுப கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. வீடு கட்டுறதுக்கு, படிப்பு செலவுக்கு, திருமணத்துக்கு, ஸோ இந்த மாதிரி சுப விஷயங்களுக்கு கடனை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். அதில் எந்த தப்பு இல்லை. ஆனால் தேவையில்லாத விஷயத்துக்கு கடன் என்ன தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. இதுதான் இதை மட்டும் நல்ல மைண்டில் ஆழமாக பதிய வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா அடுத்த 2.5 வருஷத்தில் உங்களுக்கு அஷ்டம சனி வரப்போகுது. இப்போ தாறுமாறாக கடனை வாங்கி விட்டு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் எதையாவது ஒன்று பண்ணி பின்னாடி ஆஃப்டர் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் வருத்தப்படக்கூடிய நிகழ்வுக்கு தள்ளிவிடும். அதனால் கடன் என்கின்ற விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாது. இதை மட்டும் மனதில் ஆழமாக பதிய வைத்தாலே போதும். எதிர்ப்பு உண்டா? உண்டு. எதிர்ப்புகள் விலகி விடுவார்களா? ஓகே. எதிர்ப்பாளர்கள் நண்பர்களாக மாறுவார்களா? ஆவார்கள். ஆனால் இருந்தாலும் ஒரு கண், ஒரு ஈக்கு வைத்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த கன்னிராசி என்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். ஏழாம் இடத்தில் சனி உட்கார்ந்திருக்கார். ஏழாம் இடம் என்பது கூட்டாளிகள் ஸ்தானம். ஆறுக்குரியவன் கடன், நோய், எதிர்ப்பு, பகையை கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் போது கண்டக சனின்னு சொல்லுவோம். அப்போ கணவன் மனைவி விஷயத்தில் கொஞ்சம், உறவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது நல்லது. சனி என்கின்ற கிரகம் சனி என்கின்ற கிரகம் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு சின்ன உபத்திரம் அப்படிங்கிறது, ஒரு தொல்லைங்கிறது உண்டு. ஏன்னா சனிங்கிறது ஒரு பாவ கிரகமாச்சே, அவர் ஆறுக்குரியவனாச்சே, எதிர்ப்பு பகையை கொடுக்கக்கூடியவனாச்சே, அவர் கூட்டாளி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய நண்பர்கள் கிடைக்க பெறுவார்களா? ஆனால் கிடைக்க பெறுவார்கள். கொஞ்சம் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையோடு இருக்கணும். எங்க இந்த கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூட்டாக தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு உறவால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுதா அப்படின்னா குழந்தைகளால் அதிர்ஷ்டம் வரப்போகிறது. ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டாலே உங்களுக்கு சந்தோஷம் தவழும் அல்லவா? அப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இணைவு வருகிறது அல்லவா? அப்போ உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகும். ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை பாக்கியம் இருந்தால் மட்டும் போதும், மீதி எல்லாமே இருக்குது அப்படின்னு நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. திருமணம் நடக்குமா, திருமண பாக்கியம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னு வச்சிங்களேன், நிச்சயமாக திருமண பாக்கியம் உண்டு. குரு குடும்பஸ்தானத்தை பார்த்து ஒரு உறவு உங்களுக்கு இணைக்கப் போகிறது. ஒரு உறவு உங்களுக்கு வந்தாச்சுன்னாலே, ஒரு திருமணம் நடந்து விட்டாச்சுன்னாலே, ஒரு உறவு உங்களுக்கு வந்துட்டனாலே உங்களுடைய லைஃப் சேஞ்ச் ஆகும். இதுவரைக்கும் எனக்கு ஒரு பெரிய சேஞ்ச் இல்லை என்று இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்கள் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம்தான் உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சூரியன் 9ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். விரையாதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கும்போது தந்தையினுடைய ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது இந்த மாதத்தினுடைய முற்பகுதி கொஞ்சம் வேணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 10ஆம் இடத்தில் குரு இருக்கிறது ஒரு மாற்றம். 10இல் ஒரு மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது இந்த மாற்றங்கள் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே ஒரு சேஞ்சஸ் அல்லது வேற எதுவும் சேஞ்சஸ் வருதுன்னா அதை ஏற்றுக்கொள்வது இந்த கன்னிக்கு சிறப்பை ஏற்படுத்தும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா திட்டமாக சிந்திப்பதற்கும் ஒரு இதாக அதாவது செயல்படுத்துவதற்கும் முக்கியம். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கார், என்ன தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் செயல்படுகிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம்?
என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நமக்கு நல்லது என்கின்ற விதி கொடுப்பினை இருக்குது. அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் அமையும்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்குது. உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.